இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இது மாதிரி அழமையாக அழகான ஒரு கோலம் போடுவது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். எத்தனை புள்ளி கோலம் அப்படிங்கிறது கடைசியில் சொல்லிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். This video sponsored by Buymote E-Shopping. Buymote E-Shopping app now available at Google Play and App Store. Please download, purchase more product in same app. Thank you. உங்களுக்கு காமிச்சுக்கிறேன் எத்தனை புள்ளி கோலம்னு. இதுலேருந்து எப்படி போடுறோம் கண்டினியூஸாக பாருங்கள். இது மாதிரி டபுள் கோடு போடுறதெல்லாம் வந்து கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகணும், சரிங்களா? ஒரு அழகான தாமரை பூ எப்படி காமிச்சு பார்த்தீங்களா, அது மாதிரி வரையலாம். ரெகுலராக நீங்கள் கோலம் போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இது மாதிரி எக்ஸ்பர்ட் ஆகிடலாம். அதுக்கு நம்ம வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த புள்ளி வச்சது இந்த மொட்டு வரையறதுக்காக தான். அதனால் அந்த புள்ளியை மறைச்சிடலாம். எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள் டிசைன்ஸ். இது எல்லாமே நம்ம கை வண்ணத்தில் போடுறோம். இப்போ சில பேர் மிஷினில் போடுறாங்க. இந்த மாதிரி கோலமெல்லாம் டிஃபிகல்ட்டியாக இருக்கும். அதெல்லாம் இப்போ அச்சில் வந்துருச்சு. இருந்தாலும் நம்ம கையில் போடுற மாதிரி இருக்காது.
அவ்வளோதான். நன்றி, வணக்கம்.